Okay, good morning students, welcome to Muppadai பயிற்சி மையம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செவன்த்தில் போன கிளாஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இலக்கணம் வந்து பாதி பார்த்துருக்கோம். மீதி இருக்கிற செவன்த்தில் இருக்கிற இலக்கணம் மீதி பாட்டை வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு டாப்பிக்கு இப்போ இந்த கொஷினில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓர் எழுத்து ஒரு மொழின்றது பார்க்கலாம். மினிமம் உங்களுக்கு வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் ரெண்டு கொஸ்டின் வரும். வெறும் நாற்பத்தி ரெண்டு எழுத்து தான் இருக்குது. அந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்து மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக மார்க் ஏற்றலாம். அப்போது என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஓர் எழுத்து ஒரு மொழி, மொத்தம் குறில் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி மொத்தம் எத்தனை எழுத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி ஓர் எழுத்து ஒரு மொழி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்து இருக்குது. இதில் ரெண்டு நாற்பது, ரெண்டு எழுத்து குறில், மீதி நாற்பது எழுத்து நெடில். இது வந்து குறில், இது வந்து பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்து. இப்போ இந்த மாதிரி ஓர் எழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்து இருக்குது. அதில் குறில் எழுத்து ரெண்டு, நெடில் எழுத்து நாற்பது. இது மாதிரி ஓர் எழுத்து ஒரு மொழிகள் நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா பவநந்தி முனிவர். அவர் எழுதின நூல் என்ன நூல்னு பார்த்தீங்கன்னா நன்னூல். நன்னூலில் வந்து பார்த்தீங்கன்னா பவநந்தி முனிவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓர் எழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்குது. நாற்பத்தி ரெண்டு அந்த ஓர் எழுத்துக்கு என்னென்ன மீனிங் சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க, அதை ஃபுல்லாக படிக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த நம்மளுக்கு வந்து கொஷின், இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஓர் எழுத்து ஒரு மொழிகள் குறில் எழுத்துக்கள் எத்தனைன்னு தான் கேட்டிருக்காங்க. நான் சொன்னது வந்து இது வந்து நாற்பத்தி ரெண்டு மொத்த எழுத்துக்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு. இதில் குறில் எழுத்து, இந்த கொஷினுக்கான ஆன்சர் குறில் எழுத்துனது குறில் எழுத்து ரெண்டு. அப்போ கொஷினுக்கான ஆன்சர் வந்து ரெண்டு, ஆன்சர் வந்து ரெண்டு. நெக்ஸ்ட், பதங்களின் வகைகள் எத்தனை? பதங்கள்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா நம்ம வார்த்தை தான் பதம்னு சொல்லுவோம். சொல்லு, மொழி, பதம், கிளவி எல்லாம் ஒன்று தான். அந்த ஒரு வார்த்தை, ஒரு சொல்லு தான் வந்து பதம் சொல்லுவோம். அந்த ஒரு சொல்லை நம்மளால பிரிக்க முடிஞ்சா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுபதம், பிரிக்க முடியலன்னா பகாபதம். அப்போ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இருக்கு, ஒன்று பகுபதம், ஒன்று பகாபதம். ஓகே, ஆன்சர் வந்து ரெண்டு. இதுல பகுபதம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிக்க முடியும், பிரிக்க முடியும். பகாபதம்ன்றது பிரிக்க முடியாது. எக்ஸாம்பிள் வந்து மணல், மணல் வந்து டக்குன்னு என்னன்னு பிரிக்கணும்னா எதுவுமே பிரிக்க முடியாது. இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்தான், சென்றான், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம், இது மாதிரிலாம் வந்து பிரித்து சொல்லலாம். அப்போ அது மாதிரி பிரிக்க முடிஞ்சா பகுபதம், பிரிக்க முடியலன்னா பகாபதம். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, பகுபதத்தின் இறுதியில் அமைந்த திணை. திணை வந்து நம்மளுக்கு எத்தனை வகைப்படும்னு கேட்பாங்க. திணை என்னன்னு பார்த்தீங்கன்னா உயர்திணை, அக்ரிணை, மொத்தம் ரெண்டு வகைப்படும் திணை. பால், பால்னான்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு இருக்கு. ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு இது அஞ்சு வகை இருக்கு. என்னன்றது எத்தனை கவுண்டிங் அந்த மாதிரி. நெக்ஸ்ட் இடம், இடம்ன்றது மூணு இடம் இருக்கு நம்மளுக்கு வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை, மொத்தம் மூணு இடம் இருக்கு. இப்போ இது மாதிரி திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று முடிஞ்சு போச்சா இல்ல முடியலையா, எச்சம்னா முடியாம அப்படியே தொக்கி நிக்குதா, முற்றுனா முடிஞ்சு போச்சு முடியாம நிக்குதா, எச்சம்னா முடியாம நிக்குது. இது மாதிரி முடிஞ்சு போச்சா இல்ல முடியாம நிக்குதா, இல்ல அது என்ன திணை, உயர்திணை, அக்ரிணியா, என்ன பால், ஆண் பால், பெண் பாலா, இல்ல ஒன்றின் பாலா, பலவின் பாலா, அது எத்தனை, அது இடம், இது மாதிரிலாம் வந்து காட்டுறது எது, அதுல இறுதியில் சொல்றாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து பகுதி விகுதி. இதுல பார்த்தீங்கன்னா பகுதின்றது எப்பவுமே எங்க வரும் பார்த்தீங்கன்னா பகுதின்றது ஃபர்ஸ்டா வரும். இந்த ஒரு சொல்ல பகாபதம் வந்து பிரிக்க முடியாது. பகுபதத்தை பிரிச்சோம்னா நம்மளுக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட் என்ன வரும் பார்த்தீங்கன்னா பகுதின்றது வரும். கடைசியில் என்ன வரும் பார்த்தீங்கன்னா விகுதின்றது வரும். அப்போ இறுதியில்னு கேட்டிருக்காங்க. அப்போ இறுதியில வந்து ஆன்சர் வந்து விகுதி ஆன்சர். அதுல என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா அந்த விரி இறுதியில இருக்கிற விகுதி தான் வந்து திணை பால் எண் இடம் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து காட்டும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில, அப்போ இடையில், அப்போ இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டும். காலம் அது என்ன காலம், எந்த காலத்துல காட்ட போகுது? எக்ஸாம்பிள் வந்து வந்தான், வந்தான் இப்படி இருக்குன்னா இதுல வந்து இதை எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வா இந்து இத்து இத்து கூட்டல் ஆண்ன்னு பிரிக்கலாம். வந்தான், அப்போ ஆண் வந்தான். இப்போ இது ஆண்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண் பால் வினைமுற்று விகுதி. இப்போ இது வந்து விகுதி, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுதி, இது பகுதி, இது பார்த்தீங்கன்னா விகுதி. இதுல இடைநிலை எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவுல சென்ட்ரல் இருக்குது தான் பார்த்தீங்கன்னா இடைநிலை. அப்போ இந்த இடைநிலை இருக்கு பார்த்தீங்கன்னா இடைநிலை. அப்போ ஆன்சர் வந்து இடைநிலை. அந்த இடைநிலை நம்மளுக்கு என்ன காட்டும்னா இரு எதிர்மறையா இல்லை காலம், அது எந்த காலம், எந்த காலம் காட்டும். இப்போ வந்தான்ன்றது பார்த்தீங்கன்னா இட்டு, இது வந்து என்ன இடைநிலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வந்தான் இறந்த காலத்தை குறிக்கும். இப்போ வந்தான்ன்றது இப்போ வந் வந்து கொண்டே இருக்கிறானா, இல்லை வந்து முடிச்சிட்டானா, இல்லை வரப்போறானா அப்படின்னு சொன்னாக்கா அப்போ வந்தான்னா முடிஞ்சு போச்சு. அப்போ எதுன்னு பார்த்தீங்கன்னா இறந்த கால இடைநிலை. அப்போ காலம் காட்டும். எது பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவில் வரும் இடைநிலை. அது என்ன காட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காலம் காட்டும். அப்போ ஆன்சர் வந்து பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வந்து காலம் அல்லது எதிர்மறை காட்டுறது பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க அஞ்சாவது கொஸ்டின், நோ கமா தூ என்பதன் பொருட்கள் முறையே. இப்போ நோ தூ அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓர் எழுத்து ஒரு முறை, அதுக்கான பொருளும் இருக்கு. நோ அப்படின்னா சின்ன நோ அப்படின்னா பார்த்தீங்கன்னா நோக்கு வந்து நம்மளுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நோயின்னு அர்த்தம். ஓகேங்களா? நோனா நோய். தூ அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்ணுன்னு அர்த்தம். அப்போ ஆன்சர் வந்து சி ஆப்ஷன். இப்போ நோ கமா தூ அப்படின்ற பொருட்கள் முறையை என்னன்னு பார்த்தீங்கன்னா நோய், இன்னொன்று வந்து உண் அப்படின்ற ஆப்ஷன். நோனா தூ, நோனா நோய், தூணா ஒன்று. நெக்ஸ்ட் துன்பம் நோய் அதெல்லாம் கிடையாது, துன்பம் நோய் அதெல்லாம் கிடையாது. அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நோனா சுமால் நோ, இந்த நோனா வேற. நம்மளுக்கு வந்து ஓர் எழுத்து ஒரு முறையில் நெடில் நோ இருக்கு, சின்ன நோ இருக்கு. இந்த நோனா நம்மளுக்கு வந்து துன்பம், இந்த நோனான்னு பார்த்தீங்கன்னா வறுமைன்னு அர்த்தம். ஓகேங்களா? வறுமை. அப்போ ஓர் எழுத்து ஒரு முறையில் இந்த நோக்கு இந்த நோக்கு வித்தியாசம் இருக்கு, பார்த்துங்க. நெக்ஸ்ட் தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். தவறாக பொருந்தி உள்ளதை தேர்வு செய்க. அப்போ ஏ அம் அம்பு, அம்பு எய்தல் இது கரெக்டு, தேனா கடவுள் இது கரெக்டு, கூனா பூமி கரெக்டு. இந்த நோனா இப்பதான் சொன்னேன், நோனா நோய் கிடையாது, நம்மளுக்கு வந்து என்னது நோனா வறுமைன்னு அர்த்தம், வறுமைன்னு அர்த்தம். அப்போ ஆன்சர் வந்து இதுதான் தப்பு. அப்போ தவறாக பொருந்தி உள்ளது ஓர் எழுத்து ஒருமையிலேன்னு பார்த்தீங்கன்னா நோனா வறுமைன்னு வரணும், தப்பாக கொடுத்துருக்குறாங்க, நோய் கிடையாது.
இப்போ சின்ன நோக்கு தான் நோனா துன்பம், நோய் அதெல்லாம் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் தவறான இணையை காணும். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா தவறான இணையை கேட்டிருக்காங்க. அப்போ மூணா மூப்பு ஒரே எழுத்து, யானா அகலம், மேனா அன்பு, இதுவும் கரெக்டு. வீணா வண்டு கிடையாது, வீணா வண்டு கிடையாது, வீணா மலர்னு அர்த்தம். இப்போ மலரோட ஏழு நிலைகள் நம்ம சிக்ஸ்த்தில் பார்க்கும்போது மலரோட ஏழு நிலைகள் பார்க்கலாம். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்பல். இப்போ வீணன்னது மலர்ல ஒன்று. வண்டு, வண்டுக்கு வந்து ஓர் எழுத்து ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா மா, மானா வயல், வண்டு, அளவு, அழகு, திரு திருமகள், இந்த மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு வந்து வரும். அப்போ வீணா மலர், மாதா வந்து என்னது வண்டுன்னு வரணும். அப்போ இது வந்து தப்பா இருக்கு. நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின், பே நை என்ற ஓர் எழுத்து ஒரு மொழி பொருட்கள் முறையே. பேனதுன்னா பேய் மழை பெய்யும் மேகம் நினச்சிங்க. நைனது ரொம்ப நைனா இழிவாக பேசுது. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, பேனா மேகம், நைனா இழிவு, ஆன்சர் இது. இளமைனா நம்மளுக்கு ஒரு எழுத்து ஒரு மைனான்னு பார்த்தீங்கன்னா பை, பைனா இளமை. ஓகேங்களா? பைனா இளமை. அதாவது நோய்னா என்னது? சின்ன நோ வந்தாக்கா நோய். நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாத பெயர். அப்போ ஒரு வார்த்தை இருக்குன்னா அந்த வார்த்தையில அது என் எத்தனை இருக்கணும்னு தெரியாது, என்ன இடம்னு தெரியாது, தன்மை முன்னிலையே படற்கையான்னு தெரியாது, காலம் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூணும் தெரியாது. பால், ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், பலவின் பால். நெக்ஸ்ட் என்னது? ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால், இந்த அஞ்சு பால் எதையுமே காட்டாது. ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் தான் காட்டும். அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க அதை மட்டும் தான் காட்டும். அப்போ தொழில் பெயர் தான் ஆன்சர். அப்போ சப்போஸ் ஆசிரியர், இப்போ ஆசிரியர்னு சொல்கிறோம்னா இது வந்து ஆணாகவும் இருக்கலாம், பொண்ணாகவும் இருக்கலாம். அப்போ வந்து இறந்த காலமாக நிகழ்காலமாக தெரியாது. அது வந்து என்ன இடத்துல தன்மை முன்னிலையே படக்கே தெரியாது, என்ன எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. இப்போ இது மாதிரி ஒரு தொழிலை மட்டும் குறித்து வந்துச்சுன்னா அது பேர் நம்ம பார்த்தீங்கன்னா தொழில் பெயர். தொழிலை தவிர மீதி எதையுமே காட்டாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கொதி, தட்டு என்பன எவ்வகையான பெயர்கள்? இப்போ கொதினா என்னன்னு பார்த்தீங்கன்னா கொதித்தல். கொதினா என்னது? இப்போ சோறு கொதித்தது, கொதித்தல் சொல்லலாமா? சோறு கொதித்தது. தட்டு, தட்டுதல். அப்போ இந்த மாதிரி அல் சவுண்ட்ல முடிஞ்சாவே நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் பெயர். அப்போ இந்த கொதித்தல், தட்டுதல், இது மாதிரி அதெல்லாம் இல்லாமல் இருக்கு. அப்போ இந்த விகுதின்னுவாங்க. இந்த தொழில் பெயர் விகுதிகள் பார்த்தீங்கன்னா தொழில் பெயர் விகுதி இல்லாமல் வெறும் அதோட முதல் நிலை மட்டும் வந்துச்சுன்னா, இப்போ கொதி தட்டு மட்டும் வந்திருக்கு. இப்போ கொதி தட்டு மட்டும் வந்திருக்குன்னா அது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் நிலை தொழில் பெயர். அப்போ முதல் நிலை தொழில் பெயர். இப்போ முதல் நிலை மட்டும்தான் வந்து. சப்போஸ் கொதித்தல் தட்டுதல் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து விகுதி பெற்ற தொழில் பெயர்னு அல்லுன்ற விகுதி வரும். அப்போ அல்லுன்ற விகுதி வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து விகுதி பெற்ற தொழில் பெயர். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் த கொதி தட்டு அப்படின்னான்னு பார்த்தீங்கன்னா முதல் நிலை தொழில் பெயர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒடு ஓடு கொல் கோல் அப்படின்னா மாறிச்சு. ஒடு ஓடுனா ஓடுதல். நெக்ஸ்ட் கொல் கோல்னா கொல்லுதல், கோல். இப்போ அந்த மாதிரி மாறிச்சுன்னா நம்மளுக்கு வந்து இந்த முதல் நிலை வந்து என்ன இருக்குன்னா ஒடுன்றது ஓடா மாறிடுது, கொல்லுன்றது கோலா மாறிடுது, கொல்லுதல் அது வந்து கோலா மாறிடுது. அப்போ விகுதி இல்லை, முதல் நிலையும் அப்படியே டைரக்டா வரல. அது என்ன மாறினா குறிலா இருக்குது மொத்தம் நெடிலா மாறிடுது. மொத்தம் குறிலா இருக்குது நெடிலா மாறிச்சுன்னா அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் நிலையில தான் மாறி, முதல் நிலையில் தான் நம்மளுக்கு வந்து மாறி இருக்கு. அப்போ ஆன்சர் வந்து முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். அப்போ ஆன்சர் வந்து முதல் நிலை தொழில் திரிந்த தொழில் பெயர். முதல் நிலை இப்போ சப்போஸ் வெறும் ஒடு கொல் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க முதல் நிலை தொழில் பெயர். ஒடுன்றதை ஓடுன்னு மாத்தினா என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். வெறும் ஓடுதல், ஒடு ஓடு, நெக்ஸ்ட்டு ஓடுதல். இப்போ இதுலயே சொல்லிடலாம் ஓடுதல் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இது வரலன்னா இது விகுதி, அல்லுன்ற விகுதி வந்திருக்கு. ஓடுதல்ல அல்லுன்ற விகுதி வந்திருக்கு. அது என்னது பார்த்தீங்கன்னா விகுதி இருந்தால் ஓடுதல்ன்றது விகுதி பெற்ற தொழில் பெயர். இந்த விகுதி இல்லைன்னா அந்த தல்லை கேன்சல் பண்ணீங்கன்னா ஒடுன்னு வரும். இப்போ ஓடு ஓடு, இப்போ ஓடுனா நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் நிலை தொழில் பெயர். ஒடுன்றது ஓடா மாறிச்சுன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். ஓகேங்களா? அகைவாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதில் பயின்று வந்துள்ள அணி எதுன்னு கேட்குறாங்க. அகைவாரை தாங்கும் நிலம் போல, உண்மையில சிம்பிள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே சொல்லிடலாம். போல அப்படின்ற வார்த்தை நம்ம திருக்குறள்லயோ வேற எங்கேயோ கண்ணில் பட்டுட்டாவே அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓமை அணி. அப்போ போல போன்ற அப்படின்ற வார்த்தை, தற்று மற்று, போல போன்ற, அப்புறம் தற்று மற்று, இது மாதிரி வார்த்தையெல்லாம் நீங்கள் வந்து திருக்குறளில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊம உருபுகள். அது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊமை அணி. அப்போ ஊம உருபு டைரக்டாக வெளிப்படையாக வந்துடுச்சுனாலே அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊமை அணி. வகைவாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலையை வந்துள்ள அணி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊமை அணி. நெக்ஸ்ட் பதிமூணாவது கொஸ்டின், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இப்போ இதுல என்ன அணி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நமக்கு வந்து ஊமை உருபு மறைஞ்சு வந்துச்சுன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊமா உருபு நேரக்டாக வந்துச்சுன்னா டேரெக்டாக வந்துச்சுன்னா ஊமை அணி. அது மறைஞ்சு வந்துச்சுன்னா எடுத்துக்காட்டு ஊமை அணி. இப்போ இதுல எங்க மறைஞ்சு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவுனா அப்போ நம்மளுக்கு வந்து நம்ம பூமியை தோண்ட தோண்ட நம்மளுக்கு வந்து தண்ணி பெருகும், அது போல் நம்மளுக்கு வந்து கற்க கற்க நம்ம அறிவு பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு அது போலன்ற வார்த்தை மறைஞ்சிரும். அதனால எடுத்துக்காட்டு உவமை அணி ஆன்சர் இது. நெக்ஸ்ட் கொம்பு முளைத்த குதிரை போல பொன் மழை பொழிந்தது போல. இப்போ இதுலலாம் வந்து டேரெக்டாக வந்திருக்கு. டேரெக்டாக போலன்ற வார்த்தை வந்து உவமை அணி வந்துருக்கணும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு முளைத்த குதிரை, கொம்பு முளைத்த குதிரை இருக்குது, அது கொம்பு முளைத்த குதிரை இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்லை. நெக்ஸ்ட்டு பொன் மழை பொய்யும், மழை பெய்யும் அது பொண்ணாக பொய்யுமா பொய்யாது. இந்த மாதிரி இல்லாத ஒன்றை ஓமையாக சொன்னால் நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லாத ஒன்று இதெல்லாம். இப்போ இல் பொருள் ஓமையணி ஆன்சர் வந்து இல் பொருள் ஓமையணி.
நெக்ஸ்ட் ஓமை வேறு ஓமைக்கப்படும் பொருள் வேறு என்றில்லாமல் இரண்டும் ஒன்று போலவே தோன்றும். அப்போ ஓமை ஓமைக்கப்படும் பொருள் எதுவுமே தெரியாமல் அப்படியே ரெண்டு ஒரு மாதிரியே தெரிஞ்சுன்னா அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உருவக அணி. ஆன்சர் வந்து உருவக அணி ஆன்சர். நெக்ஸ்ட் ஓமை உருவகம் முறை. இப்போ இந்த ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்காங்க, ஓமை ஒன்று உருவகமாக ஒன்று இருக்கணும். இப்போ ஓமை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மதி. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மதி போன்ற முகம், மதி போன்ற முகம். அப்போ இந்த போன்றன்ற வார்த்தை ஓம உருவம் மறைஞ்சது. அப்போ இதுதான் வந்து ஓமை. ஓகேங்களா? அப்போது மதி முகம்னா மதி போன்ற முகம். அப்போ ஓமைன்றது மதிமுகம். தமிழ் தேன் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உருவகம். அப்போது ஓமையை திருப்பி போட்டால் நம்மளுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா உருவகம். தமிழ் போன்ற தேனெல்லாம் சொல்ல முடியாது. ஆக்சுவலாக எப்படி வரணும் பார்த்தீங்கன்னா தேன் போன்ற தமிழ், தேன் போன்ற தமிழ்னு வந்தால் அது கரெக்டு. அப்போ அது ஊமை. அந்த ஊமையை திருப்பி போட்டால் நம்மளுக்கு தமிழ் தேன்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா உருவகம். அவ்வளோதான். ஊமையை திருப்பி போட்டால் உருவகம் நான் வச்சுங்க. அப்போது ஊமைனா மதிமுகம், உருவகம்னா தமிழ் தேன். நெக்ஸ்ட் வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோனே விளக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு நம்மளுக்கு வந்திருக்கும். இது ஆழ்வார்கள் வரும். ஓகேங்களா? வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக அப்படின்ற பாடல் வந்து வரும். இப்போ இது வந்து இதில் என்ன அணி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து உருவக அணி. ஓகேங்களா? வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக அப்படின்ற பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா உருவக அணி ஆன்சர். நெக்ஸ்ட் கூறப்படும் இரு பொருட்களை ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விட்டுவிடுவது. இப்போ உருவக அணினா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓமையும் ஒரு ஓமையும் இது ரெண்டுத்தையும் வேறுபடுத்த முடியாது. அதில் வந்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்றை உருவகப்படுத்திட்டு எல்லாத்தையுமே உருவகப்படுத்திட்டுனா உருவக அணி, ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திட்டு இன்னொன்று உருவகப்படுத்தாமல் விட்டு விட்டா அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி ஆன்சர். இப்போ ஏகதேச உருவக அணி. நெக்ஸ்ட் இருபது பத்தொன்பதாவது கொஸ்டின், பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு முடியும். இப்போ இந்த குறளில் என்ன அணி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்று உருவகப்படுத்தி ஒன்று உருவகம் படம் படுத்தாமல் விட்டுருப்பாங்க. அப்போ ஆன்சர் வந்து ஏகதேச உருவக அணி வந்து ஆன்சர். பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் திருக்குறள், அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி. நெக்ஸ்ட் இருபதாவது கொஸ்டின் பாருங்க. ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சரு அதுலேயே வந்துச்சு ஆகி வருவது. ஆகி வருவதுன்னா நம்மளுக்கு வந்து ஆகு பெயர், ஆகி வருவதுன்னா ஆகு பெயர் ஆன்சர். நெக்ஸ்ட் பொருளாகு பெயர் என்பதன் வேறு பெயர்னு சொல்லுவாங்க. இப்போ ஆகு பெயர் நம்மளுக்கு மொத்தம் எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. அதுல முதல் ஆகு பெயர் தான் வந்து நம்மளுக்கு என்ன பெயர் சொல்லியிருப்பாங்கன்னா பொருளாகு பெயர்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ முதல் ஆகு பெயருக்கு தான் என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் பொருளாகு பெயர். முதலாகு பெயருக்கு இன்னொரு பெயர் வந்து பொருளாகு பெயர். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் பொருளாகு பெயர் என்பது வேறு பெயர், முதலாகு பெயர்.
இப்போ ஆகு பெயர் பார்த்தோம், அதில் வந்து பொருளாகு பெயர் முதல் ஆகு பெயர்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ பொருளாகு பெயர் தான் என்னது? முதல் ஆகு பெயர். இங்கே தவறான ஒன்று கேட்குறாங்க. அப்போ எல்லாமே மூணு கரெக்டாக இருக்கும்போது ஒன்று மட்டும் தப்பாக இருக்கும்போது அப்போ முதலாகு பெயர்னா மல்லிகை சூடினான். இப்போ மல்லிகைன்றது ஒரு பொருள், மல்லிகைன்றது ஒரு பொருள், அது என்னது? பூ, அதை எடுத்து தலையில் வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த பொருளுக்கு ஆகிய வரத்தெல்லாம் இது பேர் முதலாகு பெயர். அது இன்னொன்று பேர் என்னது? பொருளாகு பெயர். காலவாகு பெயர். காலவாகைனா டிசம்பர் சூடினால். டிசம்பர்ன்றது என்னன்னு பார்த்தோம்னா மாதம் அப்படின்றது, மாசன்றதுனாச்சு ஒரு காலம். அப்போது நிமிஷம், வினாடி, மணி, மணி நேரம், அப்புறம் ஒரு நாள், மாதம், வருடம், இந்த மாதிரி எதை குறித்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் அப்படின்றது இங்கே வந்து மாசத்துல வருது. இந்த மாசத்துல இந்த டிசம்பர் மாசத்தை குறிக்கல. டிசம்பர் சூடினால்னா டிசம்பர் மாசத்தை எதுவுமே தலையில வச்சுக்க முடியாது. அப்போ டிசம்பர் பூவை குறிக்குது. அப்போ அந்த மாசத்துக்கு அந்த காலத்துக்கு ஆகி வரதுனால இது பார்த்தீங்கன்னா காலவாகு பெயர். நெக்ஸ்ட் சினை ஆகு பெயர். சினைனா உறுப்புன்னு அர்த்தம். இப்போ உறுப்புனா நம்ம உயர்திணைனா நம்ம மனுஷன் கண்ணு, கை, காலு, மூக்கு எல்லாம் இருக்கு. ஒன்று அதுவோ இல்லை அக்ரினா நம்ம மரம் செடி கொடினா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட கிளை, அது இலை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட உறுப்புகள் தான். அந்த மாதிரி சினை, அந்த சினைக்கு ஆகி வரணும். இப்போ தலைக்கு ஒரு பழம் கொடுன்னா நம்மளுக்கு என்ன மீனிங்னா, தலைக்கு ஒரு பழம்னா ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு பத்து பேர் இருக்குன்னா பத்து பேர் பழம் கொடுன்னு சொல்லாமல் தலைக்கு ஒரு பழம் கொடுன்னு சொல்றாங்க. அப்போ தலைக்கு ஒரு பழம்னா தலைக்கிட்ட எதுவுமே கொடுப்பாங்களா? கையில தான் கொடுக்க போறாங்க. அப்போ அந்த மனுஷங்கிட்ட தான் கொடுக்க போறாங்க. அப்போ என்னது? தலைன்றது ஒரு சினை, ஒரு உறுப்பு. அதனால் அந்த உறுப்புக்கு ஆகிய வரதுனால ஆன்சர் வந்து சினை ஆகு பெயர். நெக்ஸ்ட் தொழிலாகு பெயர் இனிப்பு தின்றானுங்குது. இது வந்து தப்பு. அப்போ ஆன்சர் தவறானது கேட்டிருக்காங்க. தொழிலாகு பெயர்னு ஒன்று இல்லை. இனிப்பு தின்றான், இனிப்பு தின்றான்ன்றது இனிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பண்பு, பண்பை குறிக்குது. இப்போ இனிப்புனா எதை ஒன்றா இருக்கலாம். இப்போ லட்டா இருக்கலாம், பூந்தியா இருக்கலாம், எது ஒன்றா இருக்கலாம். அந்த இனிப்புன்றது ஒரு பண்பு குறிக்குது. அப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்பாகு பெயர். அவ்வளோதாங்க. இப்போ தவறான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது கொஸ்டின், இரட்டித்து பிரித்தால் தனி பொருள் தராத சொற்கள். ரெண்டுமே ஒன்றா வரும், ஆனால் பிரித்தா பொருள் தராது அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் இரட்டை கிளவி. ஆன்சர் வந்து இரட்டை கிளவி. இப்போ மழை சல சல என பெய்யுது. இப்போ சல சல, அப்புறம் மட மட கட கடை கூட கூட அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பிரிச்சா சலன்றதுக்கு எதனா மீனிங் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒரு பொருள் தராது. இந்த மாதிரி ரெண்டுமே ஒன்றாவே சேர்ந்து வரும், பிரித்தா பொருள் தராது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவி ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விரைவு, சினம், அச்சம் காரணமாக வருவது. பிரித்தால் பொருள் தருவது. பிரித்தால் பொருள் தருவது. இதை வச்சே நீங்கள் ஆன்சர் போடலாம். பிரிச்சா எது பொருள் தரும் பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர் தான் நம்மளுக்கு வந்து பிரிச்சா பொருள் தரும். அதுவும் விரைவு, சினம், அச்சம். இப்போ நம்ம வந்து ஒரு பாம்பு பார்த்துட்டுனா நம்ம பயப்படுவோம். பயப்படும் போது பாம்பு பாம்பு பாம்புன்னு கத்துவோம். அப்போது அச்சப்பட்டு பாம்பு பாம்பு அப்படின்னு கத்துவோம். அப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர். அப்போ இது மாதிரி அடுக்கு தொடர் எத்தனை வார்த்தை வரும் பார்த்தீங்கன்னா இரட்டை கேள்வி எப்பவுமே ரெண்டே வார்த்தை மட்டும் தான் வரும். ஆனால் அடுக்கு தொடர் பார்த்தீங்கன்னா மினிமம் ரெண்டு வார்த்தை வரும். மேக்ஸிமம் எத்தனை வார்த்தை வரும்னு பார்த்தீங்கன்னா நாலு வார்த்தைங்க வரையும் வரும். அப்போ இது மாதிரி வந்துச்சுன்னா அது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர்.
நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின், இசை குறிப்பு வினைக்கு அடைமொழி. இப்போ விரைவு அச்சம் வெகுளிலாம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்னது? அடுக்கு தொடர். அது மாதிரி இசை குறிப்பு வினைக்கு அடைமொழியாக வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து இரட்டை கிளவி ஆன்சர். ஓகேங்களா? இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்த் இலக்கணம் ஃபுல்லாக முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே.